M Kumaran son of Mahalakshmi இந்த படம் அக்டோபர் 1ஆம் தேதி 2004ல ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. சுமார் 50 லட்சத்திலிருந்து 5 கோடி வரைக்கும் வசூலை அள்ளி கொடுத்துருக்கு. இப்போ இருக்கிற முன்னணி நட்சத்திரமான ravimohan, அசின் இவங்களுக்கு இந்த படம் வெற்றியை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு. இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரங்கள்ல நதியா, விவேக், பிரகாஷ்ராஜ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. அசினுக்கு இது முதல் படம் இல்லைனாலும் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆனது இதுதான். ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்து எம் ராஜா இயக்கியிருக்காரு. 10 வருஷத்துக்கு அப்புறம் நதியாவுக்கு கிடைத்த பெரிய வெற்றி படம் M Kumaran son of Mahalakshmi. இந்த படத்தோட கதை ஃபுல்லா mother sentiment, emotional scene, love, fight, காமெடின்னு எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்கும் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு காமெடி சீன்லையும் விவேக் இந்த படத்துல அசத்தி இருப்பாரு. ravimohan இந்த படத்துல தன்னோட அம்மா மேல அளவுக்கு அதிகமான பாசம் கொண்டவரா இருக்காரு. மாமன் சன் காம்போனா அது M Kumaran son of Mahalakshmi படம் தான். இப்பவும் ட்ரெண்டிங்ல இருக்கு நீயே நீயே நானே நீயே பாட்டு. இந்த படத்துல எல்லா பாட்டுமே ஹிட் தான். நதியா படத்தோட கடைசி வரைக்கும் இல்லைனாலும் அவங்களோட அம்மா கேரக்டர் இப்ப வரைக்கும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. படத்தோட முதல் பாதி அம்மா சென்டிமெண்ட்டும் அடுத்த பாதி அப்பா சென்டிமெண்ட்னு படத்தோட இறுதி வரைக்கும் காட்டியிருக்காரு இயக்குனர் எம் ராஜா. இந்த படத்துல டைரக்டரும் புதுசு, ஹீரோவும் புதுசு, ஹீரோயினும் புதுசு. ஆனா ஓவராலா கமர்ஷியல் ஹிட்டு. மறுபடியும் இந்த படத்தை மார்ச் 14ஆம் தேதி ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. இத ravimohan ரசிகர்கள் மட்டும் இல்லாம எல்லாரும் திரையில காண பெரும் ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.